ஹலோ,
சார் வணக்கம் சார்.
சொல்லுங்கள் சார்.
சார் இந்த ஃபினோ பேங்க் பேமெண்ட்டு.
ஆமாம் சார், எந்த டிஸ்ட்ரிக்கு?
திண்டுக்கல் சார். ஆமாண்ணா.
என்ன கடை வச்சுருக்கீங்க?
ஸ்டூடியோண்ணா.
சொல்லுங்கள் சார், உங்களுக்கு என்ன டவுட்டு சார் இதில்?
அண்ணா இப்போ ஐடி நமக்கு போட்டுக்கலாமாண்ணா? நமக்கு டிவைஸ் வச்சுருக்கேன்.
தாராளமாக கொடுக்கலாம் சார். ரேகை வைக்கிற மிஷின்லாம் வச்சுருக்கீங்களா?
ஏபிஎஸ்
வாங்கணுமா சார்?
இல்லை வச்சுருக்கேன் வச்சுருக்கேன்.
ஒரு கம்பெனி இருக்குது,
ஓகே ஓகேண்ணா.
ஆனால் நம்ம சொல்கிற இப்போ பாதுகாப்பாக எது இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபினோ தான்.
ஃபினோ தான்.
ஆமாம், அது ஆர்பிஐக்கு கீழே இருக்குது. உங்கள் பணத்துக்கு 100% சேஃப்டியாக இருக்கும்.
ஓகே ஓகேண்ணா.
மற்ற கம்பெனி நாங்கள் கொடுக்குற 4 கம்பெனிக்கு நாங்கள் உத்தரவாதம் கொடுக்க மாட்டோம்.
ஓ ஓ ஓ
வேலெட்டில் இப்போ நீங்கள் பணம் எடுக்கிறீங்க, வேலெட்டில் இருக்குது 10,000 ரூபா இருக்குது, காலையில் கம்பெனி மூடிட்டாங்கன்னா நாங்கள் பொறுப்பு கிடையாது. ஃபினோவுக்கு மட்டும் ஆர்பிஐ பொறுப்பு.
Okay okay okay.
சும்மா மற்ற ஐடிலாம் ஏன் சார் கொடுக்குறீங்கன்னா அது ஒரு ஆசைக்காக தான். ஏன்னா இந்த சில ஐடியில் இப்போ பாருங்கள் கமிஷன் கூட கிடைக்கும்.
ஓகேண்ணா.
அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா சார் அந்த ஐடி இருந்தால் பரவாயில்லன்னு ஆசைப்படுவாங்க.
ஆ
நாங்கள் கொடுக்கும்போது சொல்லிவிடுவோம், சேஃப்டி 100% ஃபினோ மட்டும்தான்,
ஆ
மற்றதெல்லாம் உங்களுடைய ஆசைக்கு பயன்படுத்திங்க, அவ்வளோ.
Okay okay.
அதனால தான் நம்ம சொல்கிறது. மற்றது எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பர்பஸில் இருக்கும். சில இது கமிஷன் சேர்த்து கொடுப்பாங்க.
சரிண்ணா.
இப்போ ரீசார்ஜுக்கெலாம் 1000 ரூபாய்க்கு 30 ரூபா வரும் ஐடியில் கமிஷனு.
ஓகேண்ணா.
அதனால் 30 ரூபா வர்றதுனால நம்ம என்ன பண்ணுவோம்னா, இப்போ நம்ம நீங்கள் நார்மல் ஐடியில் பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ் கமிஷன் கம்மியாக தான் வரும்.
ம் ம்.
அதிகபட்சம் ஒரு இப்போ 1000 ரூபா பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 8 ரூபா வரும், 9 ரூபா வரும், அவ்வளோதான்.
ஓகேண்ணா.
அப்படியா? அது கரெக்டு தான். ஏன்னா டிஸ்ட்ரிபியூட்டருங்கிறவர் ஃபோன் அடித்தா ஃபோன் இப்போ நீங்கள் என்கிட்ட ஐடியா வாங்கலாம், நாங்கள் பண்ணி பண்ணுறது வந்து ஏன்னா இப்போ நாங்கள் தமிழ்நாட்டில் 2000 ரீட்டைலர் வச்சுருக்கோம்.
ம் சரிண்ணா.
அது காரணமே ரெஸ்பான்சிபிலிட்டி தான். கரெக்டாக இப்போ கஸ்டமருக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்தே ஆகணும்.
ஆ அதான் அதான் அதான்.
இப்போ நான் ஃபோன் எடுக்கலைனாலும் எங்கள் ஸ்டாஃப் 4 பேர் இருக்காங்க. யாருக்காவது ஒருத்தர் கால் போய் பேசி என்ன டவுட்டுன்னு கேட்டு எனக்கு கூப்பிட்டு அதை கிளியர் பண்ணி விடுவாங்க.
ஆ சரி சரிங்கண்ணா. இப்போ அமௌண்ட்டு தான் கொஞ்சம் ஃபினோ பேமெண்ட் பண்ணலான்னு பார்த்தேன்.
அதனால்
நான் அமௌண்ட்டு தான் கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது.
சார் நீங்கள் டைரெக்டாக Fino payment bank ID மட்டும் கேட்டிங்கனாவே 2000 சார்.
Okay okay.
நீங்கள் டைரெக்டாக ஆப்பில் நீங்கள் ஒரு வேளை என்கிட்ட கேட்காம டைரெக்டாக இன்ஸ்டால் பண்ணியிருந்தீங்கன்னா 2000 கட்டுனா தான் ஒர்க் ஆகும்.
ஓ
அதுக்குமே வந்து நீங்கள் எங்கள் காண்டாக்டில் வர மாட்டீங்க,
ஓ
டைரெக்டாக ஹிந்தி கஸ்டமர் கேருக்கு போயிடும்.
சரி சரி.
அதனால் வந்து நாங்கள் வந்து பல்காக வாங்கி வச்சுருக்கிறோம் ஆல்ரெடி. நாங்கள் வந்து மிஷின் பில் பண்ணதுக்கு அதுக்கு எல்லாமே ஐடிக்கு காசு கட்டி வாங்கினதுனால தான் கம்மி ரேட்டு.
Okay okay okay.
அதனால் வந்து நீங்கள் சொல்லுங்கள், நம்ம பண்ணி கொடுத்துட்றோம். 100 200 பார்க்காதீங்க. உங்களுக்கு லைஃப் டைம் ஃபுல்லாக ஐடிக்கான சர்வீஸ் கொடுக்கணும், ஃபோன் எடுக்கணும், அதான் முக்கியம்.
இல்லைண்ணா அது
ஐடியுமே கொடுத்தவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணலைனாவே அதில் நம்ம ஒர்க் பண்ணுறதுக்கும் இன்ட்ரெஸ்டாக இருக்காது.
ம் ஆ.
ரெண்டாவது டவுட்டு நிறையா வந்துக்கிட்டே இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
என்கிட்ட நீங்கள் மட்டும் இல்லை, நிறையா பேர் சொல்கிறாங்க சார் இந்த மாதிரி வந்தாங்க, ஐடி கொடுத்தாங்க, காசு வாங்கினாங்க, அதுக்கப்புறம் ஆளே வரல, ஃபோனே எடுக்கல, ஏதாவது சப்போர்ட் பண்ணுங்கன்னு நிறைய பேர் டெய்லியும் யாராவது ஒருத்தர் சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க.
ம். அதான் அதான்.
அது சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா என்கிட்ட கேட்டுட்டு கூட வாங்கிடுவாங்க அந்த மாதிரி இடத்துல. ஏன் அப்படின்னா இப்போ வந்து நேர்லயே வந்துட்டாங்க சார், கடைக்கே வந்துட்டாங்க, இவங்க இங்கே தான் இருக்காங்க, நான் எப்போ வேணாலும் கேட்டுக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க.
சரி சரி.
கம்பெனிலே இருக்க மாட்டாங்க, வேற கம்பெனிக்கு போயிடுவாங்க. இந்த மாதிரி நிறைய. அதனால நீங்க நம்ம டீமை பொறுத்த வரைக்கும் பயப்பட தேவையில்ல சார்.
அதான் நான்
4 ஸ்டாஃப் ஆல்ரெடி வச்சு தான் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்.
சரிண்ணா.
அதனால தான் நமக்கு ஆல்ரெடி 2000 ரீட்டைலருக்கு மேலே இருக்காங்க. எனக்கு பொறுத்த வரைக்கும் கஸ்டமர் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால யார் கால் பண்ணாலும் ஒருவேளை எடுக்க முடியலன்னா உடனடியாக வாட்ஸ்அப்பில் சார் அப்படியே வாய்ஸாக போட்டு விட்ருங்கன்னு சொல்லிடுவேன்.
Okay okay.
அது ரொம்ப முக்கியம் சார். கஸ்டமர் ரெஸ்பான்ஸ் இல்லைன்னா அந்த நம்ம அந்த பிஸ்னஸ் நீங்கள் பண்ணுறதுக்கும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காது.
ஓ.
டிஸ்ட்ரிபியூட்டர் என்ன நினைப்பாங்க, உங்களுக்கு போட்டது டிஸ்ட்ரிபியூட்டரா இல்லை ஸ்டாஃப் வந்து போட்டாங்களா டேரெக்டா?
ஸ்டாப்.
அங்கே தான் இப்போ ஸ்டாஃப் என்ன பண்ணுவாங்கன்னா வேறு கம்பெனிக்கு போயிருப்பாங்க.
ஓ, இல்லை இங்கே தான் இருக்காங்க. ஆனால் அதான் கால் பண்ணால் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க.
அதான் சார், அதாவது ரெண்டு விதம்.
ம்
ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா ஐடி டார்கெட் இருக்கும் அந்த மாசத்துக்கு அவங்களுக்கு.
ம் ம்.
ஐடி டார்கெட்டுக்காக அவங்க சில பேர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா சொந்த இப்போ 500 ரூபா ஐடின்னா சொந்த காசை போட்டே பண்ணி விட்ருவாங்க ஃப்ரீயாவே.
சரிண்ணா.
ஏன்னா அந்த ஐடி அந்த மாதம் டார்கெட் அத்தனை முடிக்கலன்னா உங்களுக்கு இது கிடைக்காது, சம்பளம் வராது அவங்க.
ஓ ஓ.
அதுக்காக வேண்டி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மாதிரி அவங்க பண்ணி விட்ருவாங்க.
சரி சரி.
அந்த டார்கெட் முடிஞ்சு போச்சுன்னா நீங்கள் ஒர்க் பண்ணா பண்ணுங்க, பண்ணலாம் என்னப்பா, நீங்கள் ஒர்க் பண்ணாலும் பண்ணலனாலும் அவருக்கு சம்பளம் வரப்போகுது.
ஆமாம் ஆமாம்.
அதனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா புது டார்கெட்டை நோக்கி வேலை பார்ப்பாங்க. பழைய ரீட்டைலருக்கு வந்து சப்போர்ட்டிங் கம்மியாக கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ரகம் இருக்காங்க ஒரு சிலர் தான் அந்த மாதிரி.
ஆ.
ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா அப்பா நம்ம டார்கெட் முடிஞ்சு போச்சு, இனிமேல் போவார், ஒர்க் பண்ணா பண்றாரு, பண்ணலாம் போறாரு, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் போயிடுவாங்க. இன்னொரு சிலர் கம்பெனி ப்ரொமோஷனுக்காகவும் இப்போ நமக்கு சம்பளம் அதிகமாக வேணுங்கிறதுக்காக வேற கம்பெனிக்கே போயிடுவாங்க.
சரிண்ணா. ஆ.
இந்த மாதிரி பல நேரங்களில் ஸ்டாஃபுக்கிட்ட ஐடி வாங்கும்போது இந்த சிக்கல்கள்லாம் இருக்க தான் செய்யும். ரெண்டாவது டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்டயுமே வாங்கினீங்கனாலுமே டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இதே மாதிரி ஸ்டாஃபுங்க எப்படி உங்களுக்கு ஐடி போட்டு கொடுத்தாங்களோ 4 ரூபா கமிஷன் வரும்னு சொல்லி ஆசை காமிச்சு போட்டு கொடுத்தாங்களோ
சரிண்ணா. ம்.
அதே போல வந்துட்டு நீங்க டிஸ்ட்ரிபியூட்டர் ஆயிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நிறையா வரும். ஏன்னா இப்போ அவங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட்டர் டார்கெட் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, நேராக உங்ககிட்டயே வருவாங்க.
சரிண்ணா.
ஆனால் நீங்கள் டிஸ்ட்ரிபியூட்டர் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்கள் கமிஷனும் உங்களுக்கே வரும், ரீட்டைலர் கமிஷன் கிடைக்கும், டிஸ்ட்ரிபியூட்டர் கமிஷன் கிடைக்கும், இதில் அது கிடைக்கும், லட்சம் கிடைக்கும், கோடி கிடைக்கும்னு எதையாவது சொல்லி உங்கள்கிட்ட இருந்து பணத்தை வாங்கிட்டு டிஸ்ட்ரிபியூட்டர் ஐடியும் போட்டு விட்ருவாங்க அவங்களோட டார்கெட். ஓகேங்களா?
அதான் அதான்.
இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, வெளியிலேயே போக முடியாது,
ம்.
ரொம்ப பிஸியாக இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, என்னடா பண்ணுறது, டிஸ்ட்ரிபியூட்டர் இப்போ 6000 கட்டி எடுத்து விட்டோமேன்ட்டு ஒரு 2 பேருக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஐடி போடுவீங்க.
ஆமாம்.
ஐடி போட்டு நீங்கள் ஃபோன் எடுக்கலன்னா அப்போ அந்த ரீட்டைலர் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க இல்லையா? இதே மாதிரி டிஸ்ட்ரிபியூட்டர்லேயுமே இருக்காங்க, ஸ்டாஃப்லேயுமே இருக்காங்க.
அது ஆ
இது அவங்க அவங்களோட சொந்த விஷயம், நாம அதை சொல்ல முடியாது.
அது சொல்லக்கூடாது. ம்.
அதனால ஐடி வாங்குறவங்க வாங்கும்போது கவனமாக அதை நம்ம வந்து எவ்வளோ நாளாக ஃபீல்டில், இப்போ நாங்களாம் 2017 இருந்து ஃபீல்டில் இருக்கோம்.
சரி சரிங்கண்ணா.
2016லேயே உள்ள வந்துட்டோம். 2017 இருந்து இத்தனை வருஷமா இந்த ஃபீல்டு தான் எங்களுக்கு வந்து எங்களை வாழ வைக்குது. அதனால ஏன் இதை நாங்கள் எனக்கு பிடிச்சி செய்கிறோம் அப்படின்னா 100% நஷ்டம் கிடையாது யாருக்குமே.
ம்.
இப்போ அவர் கொடுத்துட்டே போயிட்டாலும் கூட இப்போ உங்களுக்கு இந்த பிஸ்னஸ்ல ஏதாவது 100% நஷ்டம் வந்திருக்குதா?
இல்லை இல்லை.
நஷ்டங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது, 100% லாபம் தான். அப்போ லாபம் பல மடங்கு அதிகரிக்கணும். அப்போ நஷ்டம் எப்படி வரும்னா, ஒருவேளை அந்த கம்பெனி வந்து ஷட்டவுன் ஆகிடுச்சுன்னா நம்ம வேலெட்ல இருக்கிற பணம் போயிடும்.
ம்.
அதுக்கு தான் நம்ம என்ன சொல்லுவோம்னா, ஃபினோ பேங்க் வந்து உங்களுக்கு 100% சேஃப்டி, ஆர்பிஐக்கு கீழே இருக்கு, டைரக்டா உங்க பணத்துக்கு பாதுகாப்பு கொடுக்கும்னு சொல்லிடுவோம்.